கோவை சூலூரில் பிரபல சேலம் ஆர் ஆர் பிரியாணி கடை கோவையில் தனது மூன்றாவது கிளையை துவங்கியது. சேலம் ஆர் ஆர் பிரியாணி கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக சென்னை உள்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தனக்கென தனி வாடிக்கையாளர்களை கொண்டு இயங்கி வருகிறது. அசைவ உணவு பிரியர்களுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள சேலம் ஆர் ஆர் பிரியாணி கோவையில் தனது மூன்றாவது கிளையாக சூலூர் பகுதியில் துவங்கியது. முழுவதும் குளிரூட்டப்பட்ட இரண்டு தளங்களை கொண்ட புதிய கிளையை சேலம் ஆர் ஆர் பிரியாணி நிறுவனர் தமிழ்ச்செல்வன் திறந்து வைத்தார். திறப்பு விழாவை முன்னிட்டு முதல் இரண்டு நாட்கள் இரண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினால் ஒரு சிக்கன் பிரியாணி இலவசமாகவும், பார்ட்டி பக்கெட் பிரியாணி இருபது சதவீதம் சலுகை விலையிலும், ஒரு மட்டன் பிரியாணி வாங்கினால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இலவசமாக வழங்கப்படுகிறது. புதிதாக துவங்கப்பட்ட சூலூர் பகுதி கிளையில் அசைவ பிரியர்கள் வரிசையாக நின்று ஆர்வமுடன் பிரியாணி பார்சல் வாங்கி சென்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சேலம் ஆர் தமிழ்ச்செல்வன். முதல்ல எங்களுடைய ஊடகத்துறைக்கு, பத்திரிகையாளர்களுக்கு முதல் நன்றியை நான் பதிவு செய்து கொள்கின்றேன். தொடர்ந்து எங்களுக்கு அன்பையும் இந்த மாதிரி வரவேற்பையும் கொடுத்து வாய்ப்புகளை கொடுத்து எங்களுடைய செய்திகளை ஒளிபரப்பும் உங்களுக்கு உங்களுடைய கரங்களுக்கு அன்பு நன்றி காணிக்கை தெரிவித்துக் கொள்கின்றேன். கொஞ்சம் தமிழ் கொங்கு மா மாநகரிலே ஏற்கனவே நாங்கள் கோயம்புத்தூரில் பதிவு செய்திருந்தாலும் சூரில் இந்திய பயிற்சி இராணுவ தளத்தின் அருகிலேயே சூலூரில் அந்த கடையை சுரேந்தர் சார் அமைச்சிருக்கிறார். இந்த கிளையை அவர் அவருடைய மேனேஜர்கள் அண்ணன் ஜான்சன் அவர்கள், நம்ம நான் சார் பாய் ரியாஸ் பாய்க்கு இவங்கெல்லாம் இரவும் பகலுமாக பாடுபட்டு மிக அற்புதமான கலை வண்ணத்தில் எவ்வளோ நிறைய பேர் நான் பிரியாணிக்கு செலவு செய்ய மாட்டேன்.
ரியாஸ் பாய்.
என் கடை சென்னை பொறுத்தவரை உங்களுக்கெல்லாம் அறிந்தது தான். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை, மக்கள் இங்கெல்லாம் ரசிக்கத்தன்மை உள்ளே வந்தால் ஒரு ரசிப்புத்தன்மை வேணும்னு மிக பிரமாண்டமான ஒரு கோடிக்கணக்கான ரூபாயில் டெக்கரேஷன்லாம் பண்ணி ஒரு பெரிய மனசை அவர் பயன்படுத்தி மக்களுக்காக அது பண்ணியிருக்காரு. மக்கள் கொடுக்குற அந்த அன்பு ஆதரவும் எனக்கு மிகவும் உற்சாகத்தையும் இன்னும் இன்னும் உழைக்க வேண்டுங்கிற எண்ணத்தையும் தோற்றுவித்தே கொண்டிருக்கிறது. அதனால தான் என் வாழ்நாளில் நான் நம்ம இளைஞர்கள், நம்ம தமிழ் பிள்ளைகள் என்றைக்கும் சோர்ந்து போயிடக்கூடாது. அந்த சோர்ந்து போகிற இடம் வந்தால் என் வாழ்க்கையை பாருங்கிறதுக்காக தான், என்னை போன்ற ஒரு வாழ்க்கையை பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் அனைத்து நான் டீ கிளாஸ் கழுவனத்துலேருந்து, தள்ளுவண்டி தள்ளனத்துலேருந்து, பட்ட கஷ்டங்கள்லேருந்து, அவமானங்கள்லேருந்து நான் பதிவு செய்ய காரணம், எந்த இடத்துலையும் நம்ம பிள்ளைகள் நான் வருங்காலத்தில் தோண்டு போயிடக்கூடாது. தொழிலுன்னு செய்யும்போது நம்ம வெற்றின்னு ஒன்று அடையாளம் படுத்தணும்னா கஷ்டங்கள் இல்லாமல் எதையும் அடைய முடியாது. எல்லா உயிரினங்களும் போராடி போராடி ஆயிரம் விதைகள் ஒரு மரத்தில் பூமியில் விழுந்தாலும் சில விதைகளே மரமாகிறது போல் நம்மளுக்கும் சோதனைகள்லாம் உண்டு மனித வாழ்க்கையில். அந்த இக்கட்டான நேரத்தில் மனம் சோர்ந்து போகாமல் உங்கள் ஆயுசு, இளைஞர்களுக்கு நான் ஒன்று சொல்லுவேன், எழுபது வயசில் ஒரு மனிதன் தோத்தா கொஞ்சம் கவலைப்படலாம், நீ எப்படா எந்திரிக்க முடியும்னு. இருபது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசெல்லாம் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தடங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து மனசை தோண்டு விடக்கூடாது. மீண்டும் மீண்டும் நம்ம ஆயுசு காலங்கள் கையில் இருக்குது. ஒரு தோல்வி என்பது இனி அடுத்தது சிறப்பாக செய்ய போகிறோங்கிறதுக்கு தான் அர்த்தமே தவிர அது தோல்வி கிடையாதுங்கிறதும் என்னுடைய என் வாழ்க்கையிலையும் கருத்து. நானும் ஒரு தள்ளுவண்டியை தொடங்கும் போது ஒரே நாளில் ஜெயிச்சுடலை. ஃபஸ்ட்டு இட்லி பூரி தொடங்கினேன். நான் ஓப்பனாக சொல்லுங்கள், இட்லி பீஃப் பிரியாணி தான் நான் ஃபஸ்ட்டு பீப்பு வறுவல் இட்லி கடை தான் தொடங்கினேன். அதுக்கப்புறம் சைவத்தில் தொடங்கினேன் தள்ளுவண்டியிலேயே. அதுக்கப்புறம் தான் பிரியாணிக்கு வந்தேன். நானும் தொடர்ந்து முயற்சி பண்ணி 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 இருபது பத்தொம்பது வயசில் பழக்கடை போட ஆரம்பித்தேன் நான். அது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஹோட்டல் நிறுவும் போது முப்பத்தாறு வயசு, கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகள் கழித்து தான் நான் ஒரு ஹோட்டலை பதிவு பண்ணினேன். அதுலேருந்து தான் அந்த வளர்ச்சி எனக்கு. அதுக்கப்புறம் நான் அதிக வேகமான முன்னேற்றத்துக்கு வந்துட்டேன். ஆனால் அதுக்கான முயற்சி நான் பதினேழு ஆண்டுகளாக பத்தொம்பது வயசு முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் எடுத்துருக்கிறேன். என் கடை முதல் கடை ஓப்பன் பண்ணும்போது என்னுடைய வயசு அந்த அளவுக்கு உழைச்சிருக்கோம். இந்த இருபது ஆண்டுகள் அந்த அளவுக்கு நம்ம முன்னுக்கு வந்திருக்கிறோம். அதுக்கான முயற்சி பதினேழு ஆண்டுகள் நடந்திருக்கு. மொத்தம் முப்பத்தேழு ஆண்டுகளை இழந்து தான் என் வாழ்க்கையில் அந்த இடத்த அடைஞ்சிருக்கிறங்கிறதெல்லாம் இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரே நாளில் ஒரு வருஷம் போராடினா ரெண்டு வருஷம் போராடணும்னு சொல்லிட்டு தோண்டு போகிறத என்னால் ஒற்றுக்கொள்ளவே முடியாது. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு பாடம். ஒரு முயற்சி தோக்குதுன்னா அதை விட சிறப்பான முயற்சி நமக்காக காத்துட்டு இருக்குன்னு தான் பொருளே தவிர நம்ம அந்த முயற்சியில் தோற்று போயிட்டுன்னு ஒரு துளியும் நீங்கள் எண்ணத்தில் பதிவு செய்ய வேண்டியதில்லை. அதே மாதிரி உங்களுடைய நேரங்காலங்கள் தொழிலை சார்ந்திருக்கணும். ஒரு தொழிலை ஜெயிக்கணும்னா நம்மளுடைய முழு கவனங்களும் அந்த தொழிலை சார்ந்தே இருக்கணும். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் தான் ஒரு விஷயத்தை செய்ய முடியும். இந்த வயசில் தான் உழைக்க முடியும், சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும். பிறர் ஒரு முதுமையான வயசில் நம்ம செய்ய முடியாது. அந்த காலகட்டத்தை அதுக்கு யூஸ் பண்ணுங்கள். ஒரே வயசில் நம்ம எல்லாத்தையும் அனுபவிச்சிட முடியாது. ஆமாம், எண்ணங்களால் நினச்சா போதாது. மற்றவங்கள நீங்கள் யூடியூப்பில் பார்த்து பில்கேட்ஸையோ எலான் மஸ்கையோ என்னை போன்றவர்களையோ பல தொழிலதிபர்கள் விஜி பன்னி தசையாக்களை இப்பெல்லாம் பார்த்து நீங்கள் பார்த்தா மட்டும் போதாது. அதுக்கான எண்ண ஓட்டங்கள் மட்டும் இருந்தால் போதாது. உடல் உழைப்பும் திட்டங்களும் நம்மளால் என்ன முடியுங்கிற அந்த செயல் திட்டத்துக்கு நம்மளை வடிவமைத்து கொண்டு நம்ம எந்த ஒரு புகழுக்கும் சரி தூற்றுதலுக்கும் சரி இரண்டுக்குமே நம்ம செவிகளை கொடுக்கக்கூடாது. நம்ம வேலை நம்ம உண்டு. ஆயிரங்கள் விஷயங்கள் வெளியே நடந்தாலும் நமக்கு நம்ம தொழில் மேலேயும் நம்ம நம்பியிருக்கிற தொழிலாளிங்க நம்ம தொழிலை ஜெயிக்கணும், நம்ம தாய் தந்தை கனவு நினைவாக்கணும். உங்களுடைய கனவுகள் நினைவாக மாறணும்னா நீங்கள் அது மேலே மட்டும்தான் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு தூற்றலுக்கும் நம்ம அடிபணிந்து போயிடக்கூடாது. எந்த புகழ்ச்சியும் நம்ம நெத்தியில் வச்சுக்க வேண்டியதும் கிடையாது. புகழ்ச்சிங்கிறது நம்மளுக்கு உற்சாகம், தோல்வி என்பது ஒரு பாடம். இதுதான் நான் சொல்வேனே தவிர அதை வச்சுக்கிட்டு நம்ம எந்த இடத்துலையும் தோண்டு போகிறதோ இல்லை மகிழ்ச்சியில் துள்ள வேண்டிய அவசியமே இல்லை. மேலும் மேலும் காலத்துக்கு ஏற்ற மாற்றங்களை செதுக்கி கொண்டு இன்றைக்கி இருக்கிற உடல் உபயோகங்களுக்கு இன்றைக்கி நோய்களுக்கு எப்படி உணவுகளை கொடுத்தா சரி பண்ண முடியும்னு இருக்குது. நானும் சைவம் திறந்து எடுக்கல. அதனால தான் சேலம் ஆர்ஆரில் பொறுத்தவரை அந்த கறி அரிசி ரெண்டை தவிர அதில் போடுற அத்தனை பொருளும் நான் மூலிகைன்னு சொல்லுவேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், மல்லி, புதினா, மஞ்சத்தூள், எலுமிச்சஞ்சாறு, இத்தனையுமே பச்சை மிளகாய், தக்காளி, ஆனியன், இது அனைத்துமே உடலுக்கு நன்மையானது. கொஞ்சம் பிரியாணியை மசாலாவோட சாப்பிட கற்றுன்னு நான் சொல்லுவேன். ட்ரை பிரியாணி சாப்பிட்டோம்னா நான் டைஜஸ்ட் ஆகாது. மசாலாங்கிறது அது துப்பான்னு நினச்சிடாதீங்க. அதுதான் உங்களை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய இஞ்சி பூண்டுடைய சாந்து, ஆனியனுடைய சாந்து, மல்லி புதினாவுடைய சாந்து, அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ரைஸில் சாப்பிட்டா செரிமான சக்தி நல்லாயிருக்கும். முக்கியமாக பகல் நேரங்கள் எடுத்துக்கொள்ளலாம் பிரியாணியை. அதோடு சேர்த்து தயிர் பச்சடி அதிக அளவில் எடுத்துக்கலாம். அதுக்கு தான் தயிர் பச்சடி வெங்காயத்தை கொடுத்துருக்குறாங்க. எடுத்துக்கிட்டு உடனே ஒரு ஜில்லுன்னு கூல்ட்ரிங்க்ஸ் தவிர என்ன கேட்டால் ஒரு லெமன் புழிஞ்சு ஒரு வாட்டர் குடித்தா அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிரியாணி சாப்பிடும்போது டைஜஸ்டுக்கு ரொம்ப நல்லது. தவிர்க்க முடியாத சுவைகளை நம்ம இன்னும் எவ்வளோ சுவைகள் கிடைக்கும் தான் தேடிக்கிட்டு இருக்கிறோமே தவிர நம்ம அடங்குற மாதிரி இல்லை. அதனால் இதை.